கணக்கச்சிதமாக அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, கரெக்டாக பண்ணுவீங்க, சரியாக பண்ணுவீங்க. எந்த விதத்திலும் மாற்றங்கள் இல்லாமல் தெள்ள தெளிவாக பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் தான். கன்னி ராசினாலே அது ஒரு இயல்பான ஒரு ராசி தாங்க. அது ஒரு வசீகரமான ராசின்னு சொல்லுவாங்க. கன்னி ராசிக்காரர்கள் ஆண்களோ பெண்களோ அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஒழுக்கம் இருக்கும், அழகு இருக்கும். பேசும் பொழுது கூட அழகாக பேசுவாங்க, மரியாதையாக பேசுவாங்க, கண்ணியமாக பேசுவாங்க, அடுத்தவங்களுக்கு மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு பேசுவாங்க. இதையெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் இயல்பாகவே இருக்கும். கொஞ்சம் சந்தோஷமாகவும் பேசுவாங்க. முன்னாடி மற்றவங்க முன்னாடி அவங்க எவ்வளோ மனசுக்குள்ளே கஷ்டம் இருந்தாலும் பாரம் இருந்தாலும் வெளியே சொல்லிக்காமல் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. இதையெல்லாம் கன்னிராசிக்கு இயல்பான ஒன்று தாங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குதுங்க. இதில் இருந்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கை மாற்றம் எப்படி ஏற்பட போகுது, இதனால் என்னென்ன பலன்கள் அடைய போகிறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இவ்வளவு நாளாக ராசிக்குள்ளேயே கேது உட்காந்துட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தார் இல்லைங்களா, இப்போ மாறிடுவாருங்க. இந்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ஆகும் பொழுது அவர் அந்த ராசியில் உங்களோட ராசியிலிருந்து கிளம்பிடுவார். அது வரைக்கும் பாடாப்படுத்தியிருப்பார். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. உடல் ரீதியான பிரச்சனை, ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா கூட சோர்வாக இருந்திருக்கும். ஏன்டா செய்யணும், இது செய்யவே தேவையில்லையே அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். செய்யணுன்ற ஆர்வம்லாம் இருந்து கடைசியில் அதை செய்ய முடியாமல் விட்டவங்களாம் நிறைய பேராக இருக்கும். இப்படிப்பட்ட கன்னி ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பாக தாங்க இருக்குது. உங்களுக்கு குரு பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ குரு உங்களுக்கு நல்ல அம்சத்தை கொடுக்குறார். தொழில் மாற்றம், தொழில் வளர்ச்சி, வேறு வியாபாரத்துக்கு போகிறது, வேறு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் வெளிநாட்டு பயணம், வெளியூர்களுக்கு போய் பயணம் பண்ணி வியாபாரத்தை தொடங்குறது, இல்லை தொழில் செய்யறது, அந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதே போல் உடம்புல இருந்து வந்த இத்தனை நாளாக ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதை மாதிரி இருந்தவங்களாம் இப்போ சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இந்த பெண்களுக்கெல்லாம் அந்த கேது வந்து ராசிக்குள்ளேயே இருக்கும் பொழுது நிறைய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். கடன் சுமையெல்லாம் கூட அதிகமாக இருக்கும், பெண்களுக்கே வந்திருக்கும். அப்போ ஆண்களுக்கு எவ்வளோ இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். உடல் ரீதியான பிரச்சனை, கடன் சுமை, வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவு, ஏதோ ஒரு விதத்தில் மன சங்கடத்தோடையே வாழ்ந்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ எல்லாம் மாறிடுங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. குரு பகவான் நிறைய மாற்றத்தை கொடுக்குறா போல கேதுவும் மாறும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுது.
அதே போல் வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது கொஞ்சம் நிதானமாக போனால் மட்டும் போதும். வண்டி வாகனங்கள்லாம் இப்போ வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, இல்லை இடம் வாங்குவது, மனை வாங்குவது, இதெல்லாம் செய்வீங்க. இந்த ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. வாங்கணுன்ற எண்ணம் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கா போல் இருக்கும். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷத்தை எப்படியாவது கிடைக்காதா, ஏதாவது ஒன்று வாங்கும் பொழுது நமக்கு கிடைக்குன்ற மாதிரி உங்களுக்கு எண்ணம் இருந்துகிட்டு இருக்கும். எல்லாமே மாறக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது. தெளிவாக இருந்துக்கோங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகுதுங்க. திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. இப்போ பாருங்கள், கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. ஏற்கனவே இவங்க வந்து நிறைய படிக்கக்கூடிய ஆட்கள் தான். இருந்தாலும் சில கவனக்குறைவு, கவனச்சிதறல்லாம் இருந்திருக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக அதிலே தான் கான்சியஸாக இருப்பாங்க. முயற்சி முழுக்க படிப்புலேயே தான் இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தெளிவான ஒரு அமைப்பை இப்போ ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதெல்லாம் நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகுவும் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் சரியாக அமைய வைப்பார். அதே போல் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் பொருளாதார வரவு. எங்கேயோ கொடுத்துட்டேங்க, காசெல்லாம் கொடுத்துட்டேன், தெரிஞ்சவங்கன்னு கொடுத்தேன், நண்பர்னு கொடுத்தேன், இப்போ வரைக்கும் கொடுக்கல அப்படின்றவங்களுக்கு இப்போ தன்னால் வந்துடும். அதெல்லாம் அமையக்கூடிய காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு ராகு பகவான் இருக்கார். அதே போல் கூட்டு தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஜாக்கிரதையாக ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஒத்து போகிற மாதிரி கணக்கு வழக்கு சரியாக பார்த்துக்கோங்க. நல்லா இருக்குது, இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்ற மாதிரி அமைஞ்சிரும். பொருளாதார விஷயமா இருந்தால் பண வரவு குடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்கள், எழுதி வச்சு பண்ணுங்கள். கணக்கு வழக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா காலத்துக்கும் நீடிக்க வேண்டிய உறவு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொழில், கூட்டு தொழில் பண்ணுறவங்களும் கடைசி வரைக்கும் நிம்மதியாக இருக்கணும். அதாவது பிரியும் பொழுது கூட எந்த விதத்திலும் தப்பான ஒரு சங்கடத்தோடு பிரியக்கூடாது. சந்தோஷமாக பிரியிற மாதிரி அமைப்பு இருக்குன்னா எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்தால் அது கரெக்டாக இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் தெள்ள தெளிவாக நீங்கள் வந்து இப்போ வேலையை பார்த்துக்கணுங்க. சனி பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனையில் இருந்தாலும் இப்போ எல்லாம் சரியாக போகுதுன்னு அர்த்தம். எந்த காரியம் எடுத்தாலும் அது இனிமேல் சரியாக இருக்கும். ஆனால் அதை எதையுமே வெளியே சொல்லக்கூடாது. நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னா அந்த காரியம் நடக்காது, பலன் கிடைக்காது, காரிய சித்தி உண்டாகாது. வெளியே சொல்லாமல் உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். கரெக்டாக ஜெயிச்சிருவீங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனையே கொடுக்காது. அதே போல் வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, வேலைக்காக இருந்தாலும் சரி, சரியாக முடிவு பண்ணுங்கள். இப்போ முடிவு பண்ணுங்கள், எப்படி போகணும், எந்த படிக்கணும், எதற்காக போகணும், எந்த மாதிரி வேலை செய்யணும், யாரை பிடிச்சி நம்ம போகணும், எல்லாத்தையும் இப்போ முடிவு பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வழிவகை கிடைச்சிரும். தேடல் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கான வழி சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருங்க.
அதே போல் வரன் கிடைக்கும், உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். திருமண பாக்கியம் உண்டாகும், வேலை பாக்கியம் ஏற்படுது, குழந்தை பாக்கியம் ஏற்படுது, உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதே போல் வேலை மாற்றத்திலையும் உங்களுக்கு கரெக்டான உரிய பதவி கிடைக்கும். உங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இந்த அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு. இடமாற்றத்தை மட்டும் ஏற்றுக்கோங்க. இடமாற்றம் வருதா தயவு செஞ்சு ஏற்றுக்கோங்க. வேற எங்கேயாவது போகணுமா தாராளமாக போங்க. ஒரு மாறுதல் கிடைக்கும் பொழுது இவ்வளவு நாளாக அப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கான பலன் கிடைச்சிரும். நிறைய நன்மைகள் வந்து சேர்ந்துடும். உடலில் ஆரோக்கியம் ஏற்படும். அதே போல் இவ்வளோ நாளாக உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டம் கொடுத்துருக்கோம். அது எல்லாமே இப்போ புதன் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டு, உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு மாற்றம் தாங்க. திடீர் அதிர்ஷ்டத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் உறவுகள் வருகை, திடீர் வந்து திருமண யோகம், திடீர் குழந்தை பேர், எல்லாமே ஒரு டக்கு டக்குன்னு கொடுப்பார் புதன் பகவானும். இது எல்லாம் நல்லா தாங்க இருக்குது. அதே போல் சுக்கிரனும் அதே மாதிரி தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். வேகமாக செயல்படக்கூடியவர், அழகாக கொடுப்பார். தேஜஸாக இருப்பீங்க, பார்க்கும் பொழுதே ஒரு அழகாக இருப்பீங்க, நிதானமாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க. இதையெல்லாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் எதெல்லாம் செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. பதவி உயர்வு கிடைக்கும். இது எல்லாமே வந்து நல்ல அமைப்பில் உங்களுக்கு இப்போ பாருங்கள், உங்களுக்கு குரு பகவானும் ஓரளவுக்கு நல்ல பலன், சனி பகவானும் குரு பகவான் நல்ல பலனை கொடுக்குறார், சனி பகவான் ஓரளவுக்கு சரியான பலன் கிடைக்குது, புதன் நல்ல பலன், சூரியன் நல்ல பலன், சுக்கிரனும் நல்ல பலன். செவ்வாய் கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்பில் இருக்கார், லாபத்தை தராரு, இருந்தாலும் அதே அளவுக்கு செலவு, சுபவிரய செலவு கொடுக்குறார். வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு மனை வாங்குறது, திடீர் இடம் வாங்கணும்னு ஆசை வர்றது, திடீர் திடீர்னு போய் வாங்குறது, இதையெல்லாம் சுபவிரய செலவாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. நீங்கள் தான் தெளிவான ஒரு அமைப்புக்கு வரணும், மனோ தைரியத்தை ஏற்படுத்திக்கணும். நடந்தது, எல்லாரும் உங்கள்கிட்ட வம்புக்கு வந்தது, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க, நிறைய நிறைய சந்திச்சிருப்பீங்க, நிறைய தோல்விகள், நிறைய அவமானங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு தான் இப்போ வெற்றிக்கான பாதையை நோக்கி பயணம் பண்ணுறவங்க நிறைய பேர் ஏற்கனவே வெற்றி பாதையை டச் பண்ணிட்டாங்க. ஒரு சிலவங்க அது கிட்ட போயிட்டுருக்காங்க, ஒரு சிலவங்க அந்த பாதையை பிடிச்சி போயிட்டுருக்காங்க. இது எல்லாமே ஒரு வந்து அமைப்பு நல்லா இருக்குது. ஒரு சிலவங்க எனக்கு இன்னும் பிரச்சனை வரலைங்கன்றவங்களுக்கு அது நல்ல காலத்திலேயே இருக்கிறீங்கன்னு அர்த்தம், கவலைப்படவே தேவையில்லை.
இப்படியா வந்து ஒவ்வொரு கன்னி ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பலனாக கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகள் எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ கஷ்டம், நிறைய வீண் விரயம், நிறைய பொருளாதார விரயம், உடம்பு ரீதியான பிரச்சனை, மனசு ரீதியான பிரச்சனை, நிறைய இடத்துல அவமானங்கள், நிறைய வலிகளை தாங்கி இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இதுக்கு மேலே கவலைலாம் படாதீங்க. இது எல்லாத்துக்கும் இப்போ எல்லாருக்கும் பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கீங்க. பதில்னாலே என்னன்னு தெரியலன்றீங்களா? அதுவாக நடக்குங்க. இறைவன் அதற்குத்தான் துணையாக இருக்கிறார். நீங்கள் ஜெயிச்சு மட்டும் காமிச்சா போதும், அதுதான் அவங்க எல்லாருக்கும் பதில். நீங்கள் ஜெயிக்க போகிற காலகட்டத்தில் இருக்கிறீங்க, அருமையாக இருக்கிறீங்க. நிதானத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதும், உங்களுக்கு எல்லா தேவைகளையும் இறைவன் அவன் அவன் வழியில் அப்படியே கொடுத்துட்ருக்கார். அவங்க அவங்களுக்கு தேவையானது அவங்க அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பெருமாள் வழிபாடு சிறப்புங்க. பெருமாளை தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அதே போல் துளசி மாலை வாங்கி கொடுத்து உங்களுக்கு பச்சை வந்து யோகத்தை தரக்கூடியது. துளசி மாலை மட்டும் பெருமாளுக்கு வாங்கி சாத்திக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்கன்னு பாருங்கள். பெரிய அவ்வளோ லட்சக்கணக்குலேயோ ஆயிரக்கணக்குலேயோ நீங்கள் செலவு பண்ண வேணாங்க. 10 ரூபாய்க்கு செலவு பண்ணாலும் உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கக்கூடியதாக அமையுந்தாங்க. இதையெல்லாம் பெருமாள் உங்களுக்கு சாத்தியமாக தருவார். எல்லாமே சாத்தியம். எது எடுத்தாலும் சாத்தியமாக நடக்கும், சீக்கிரமாக நடக்கும், வேகமாக நடக்கும், செய்ய முடியும். இனிமேல் காரியெல்லாம் வந்து தடைப்படாது. ஏதாவது ஒரு புது காரியம் தொடங்க போகிறீங்கன்னா உடனடியாக பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. அதை விட திருப்பதிக்கு போகிறது இன்னும் விசேஷம். திருப்பதிக்கு போயிட்டு நான் வந்து பெருமாளையே பார்க்கலங்க, கோயிலுக்கு போனால் என்னால் பார்க்க முடியாது, பரவாயில்லைங்க, கோயிலுக்கு போனீங்கல்ல பெருமாள் உங்களை பார்த்துருப்பார். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. எல்லாவித உயர்வும் ஏற்பட வகையில் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு பெரிய மதிப்பு ஏற்படும், அங்கீகாரம் கிடைக்கும். நிதர்சனமான உண்மைகளை நீங்கள் உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யாருன்னு நீங்கள் உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. இதெல்லாம் இருக்குதுனாலே வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. இறைவனோட அருள் எப்பொழுதும் அனுகிரகமாக உங்களுக்கு கூடயே இருந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்குங்க.